வெளியே இந்த சைடு மேக்ஸிமம் த்ரோ போறாங்க. போடு, போடு, அவனை போடு. Centre throw, centre throw, சென்டர்ல வந்து வாங்க. Out, one out, one out, ரெண்டு அவுட், ரெண்டு அவுட், ரெண்டு அவுட், மூணு அவுட், மூணு அவுட், மூணு அவுட். ஆன மூணு வெளியே வாங்க. மூணு அவுட், மூணு அவுட், மூணு அவுட், மூணு பேர் அவுட். அவுட் ஆன எல்லாரும் வெளியே வந்துருங்க. தம்பி, அவுட் ஆனேன்னு தெரிஞ்சதெல்லாம் வெளியே வாருங்க. Centre throw, centre throw. Super, super தம்பி, super. Very good, very good, very good. பாலை த்ரோ பண்ணாதீங்க. த்ரோ பண்ணனா கவனமா த்ரோ பண்ணுங்க. கரெக்ட். ஆப்பனண்ட கரெக்டா ஃபாலோ பண்ணுங்கடி. என்னடே பண்றீங்க? ஆப்பனண்ட ஃபாலோ பண்ணுங்க. Very good, very good, very good, very good missing, very good missing. Out, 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 out. Super out, super out, very good out. ரெண்டே ரெண்டு கல் அடிக்கிற மாதிரி த்ரோ பண்ண பார்ப்போம். Very good, very good. மூணே மூணு கல் தான் வெளியே போயிருக்கு. Very good. அடிக்க. தப்பு, தப்பு, தப்பு.
நானே பேச பத்த பிடிக்காம இருக்கேன்.
டைம் இல்ல, டைம் இல்ல. ரீமேட்ச். டக்குன்னு அடிக்கிட்டு டக்குன்னு ஆடுங்க. கையை வச்சிடாத. ரீமேட்ச், ரீமேட்ச். ஒரே ஐயா சொல்லியாச்சு, ரீமேட்ச் சொல்லியாச்சு தம்பி, ரீமேட்ச் சொல்லியாச்சு, ரீமேட்ச் சொல்லியாச்சு. டோட்டலா ரீமேட்ச், டோட்டலா ரீமேட்ச். ஒரு கல்லு ரொம்ப சிதறி கிடக்குறா. அவுட் ஆனவங்க மானமா வெளியே வந்துடணும். அவுட் ஆச்சுன்னு தெரிஞ்சுனா வெளியே வரணும். Okay, okay, okay. தம்பி வெளியே வா, தம்பி வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வெளியே. என்ன மறைக்காம இருந்தாலும் நான் கரெக்டா சொல்லுவேன். கவனமா, கவனமா. ஜெயிக்கணுங்கிற ஆர்வத்துல விளையாடுவாங்க. அவங்க ஆர்வத்தை நீங்க யூஸ் பண்ணிடுங்க. Opponent team. Centre throw, centre miss பண்றதுக்காக காத்துருங்க. மிஸ் பண்ண வைங்க. பாலை மிஸ் பண்ண வைங்க. ஓடிடு. 70s. இல்ல, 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 70s இல்ல. ஒரே ஒரு கல்லு மட்டும் மிஸ்ஸிங் இருக்கு. ஒரே ஒரு கல்லு தான் இருக்கு. கவனமா, கவனமா, கவனமா. ரொம்ப ரிஸ்க் எடுக்க கூடாது. கவனமா, கவனமா, கவனமா. பாலை மிஸ் பண்ண வைங்க. பாலை மிஸ் பண்ண வைங்க. பாலை மிஸ் பண்ண வைங்க. Very good, very good, very good. Okay, okay, okay. பாலை மிஸ் பண்ண வைங்க. கவனமா, கவனமா, கவனமா. Very good, very good. ஒரு கல்லு, ஒரு கல்லு எங்க இருக்கு யாருக்கு தெரியும்? படல தம்பி, படல தம்பி. அது உன் கையில தான் மிஸ் ஆச்சு, படல. ஓகே.